தேவனுக்கே மகிமை. இந்த வீடியோவை பார்க்கும் அனைவருக்கும் இனிய நாள். இந்த வார்த்தை உங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவும் என நம்புகிறேன். நீங்கள் தோல்வி, தோற்கடிக்கப்பட்ட இடத்திற்கு வந்துள்ளீர்கள். உங்கள் நம்பிக்கையை கைவிடும் இடம். நம்பிக்கை. நண்பர்களே, தேவனின் வார்த்தையிலிருந்து வாசிக்கிறேன். சங்கீதம் நாற்பத்தி ஆறு வசனம் பத்து. அமைதியாய் இரு, நானே தேவன் எனறி. நண்பர்களே, நாம் பல்வேறு சூழ்நிலைகளை சந்தித்துள்ளோம். சில நேரம் தேவ பிள்ளைகளாகிய நாமும் தோல்விகளை எதிர்கொள்கிறோம். இவை மனித வாழ்வின் பொதுவான அம்சங்கள் என்பதை அறியுங்கள். ஆனால் இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்டவர்களாக தேவன் உங்களில் வாழ்கிறார். ஆமேன் என்று சொல்ல முடியுமா? தேவனின் உண்மை உங்கள் வாழ்வில் நிஜம். ஆமேன் என்று சொல்ல முடியுமா? தேவன் எனக்கு நல்லவர் என்று சொல்ல முடியுமா? அல்லேலூயா. இந்த ஆண்டு ஜனவரி முதல் ஆகஸ்ட் வரை பார்த்தா எத்தனை பேருக்கு கடவுள் நல்லவராக இருந்தார்? எத்தனை முறை கடவுள் உங்களுக்கு உதவி செஞ்சிருக்கார்? புது மாசத்துக்கு வரும்போதே நிறைய பேர் தோல்வியை சந்திக்கிறீங்க. சிலர் மனச்சோர்வோட இருக்கீங்க, சிலர் நம்பிக்கை இழந்திருக்கீங்க. உங்க வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு தெரியல. அதனாலதான் சங்கீதம் நாற்பத்தி ஆறு பத்துல சொல்லியிருக்கு, அமைதியா இருங்க, நானே கடவுள்னு தெரிஞ்சுக்கோங்க. நாற்பத்தி ஆறு பத்து. நாம கடவுள் முன்னாடி அமைதியா இருக்கணும்னு சொல்றது. கடவுள் முன்னாடி அமைதியா இருக்கிறது நமக்கு கஷ்டமா இருக்கு. அமைதியா இருக்கிறதுனா என்ன? கடவுள் முன்னாடி சத்தம் இல்லாம இருக்கிறது தான். நம்ம வாழ்க்கையில நிறைய தேவைகள் இருக்குன்னது உண்மைதான். அமைதியா இருக்கிறதுனா என்ன? நீங்க அமைதியா இருக்கிற இடத்துக்கு வரணும். இது பல்வேறு செயல்பாடுகள், பதட்டங்களிலிருந்து விலகும் இடம். முயற்சி, கவலை நிறுத்த வேண்டியதை இது குறிக்கிறது. நண்பர்களே, புதிய மாதத்தில் பல நம்பிக்கைகள், கனவுகளுடன் செப்டம்பரில் பல செலவுகளை சந்திக்க வேண்டியுள்ளது. உலகில், சூழலில் பல சமூக, பொருளாதார, அரசியல் மாற்றங்களுடன் புதிய மாதம் இது. நண்பர்களே, நம் கடவுளை நம்பும் அமைதியான இடத்திற்கு வருவோம். ஆமென் என்று சொல்ல முடியுமா? இந்த வசனத்தின் இரண்டாம் பகுதி நானே கடவுள் என்பதை அறியுங்கள் என்கிறது. முதலில் அமைதியாக இருங்கள், அதாவது கடவுளில் அமைதியான நம்பிக்கை கொள்ள வேண்டும். இரண்டாவதாக கடவுளின் உண்மையை அறிவது. நானே கடவுள் என்பதை அறிந்து கொள். நானே கடவுள் என்று அறிவது என்றால் என்ன? கடவுள் தோற்கடிக்கப்பட மாட்டார் என்பதை அறியும் இடம் இது. உங்கள் வாழ்வில் கடவுளின் திட்டங்கள் தோற்கடிக்கப்படாது. உலக மாற்றங்களால் கடவுள் பாதிக்கப்படுவதில்லை.
அல்லேலூயா, ஆமென். இறுதியில் உங்கள் வாழ்வில் கடவுள் உயர்த்தப்படுவார். ஆமேன் என்று சொல்ல முடியுமா?